சிபி ராதாகிருஷ்ணன் vs சுதர்சன் ரெட்டி துணை ஜனாதிபதி தேர்தல் வாக்குப்பதிவு தொடக்கம். ஜெகதீப் தன்கர் ராஜினாமாவை தொடர்ந்து குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இதில் பாஜகவின் என்டிஏ கூட்டணி சார்பில் சிபி ராதாகிருஷ்ணன், எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி சார்பில் சுதர்சன் ரெட்டி போட்டியிடுகிறார்கள். துணை குடியரசுத் தலைவரை தேர்வு செய்ய வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது. இன்று வாக்குப்பதிவு முடிந்த உடனேயே வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். நாட்டின் துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர் ஜெகதீப் தன்கர். இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உடல்நிலை காரணமாக கூட்டத்தொடர் நடக்கும் போதே தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதன் காரணமாக துணை குடியரசுத் தலைவர் பதவி காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் பாஜகவின் என்டிஏ கூட்டணி சார்பில் தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். அதேபோல எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி அரசியல் சார்பு இல்லாத ஆந்திராவைச் சேர்ந்த உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பி சுதர்சன் ரெட்டி போட்டியிடுகிறார். இதற்கிடையே காலை பத்து மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. பிரதமர் மோடி முதல் நபராக வாக்களித்தார். நாடாளுமன்ற வளாகத்தில் லோக்சபா, ராஜ்யசபா எம்பிக்கள் வாக்களிக்கிறார்கள். இன்று மாலை ஐந்து மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும். நாடாளுமன்றத்தில் உள்ள லோக்சபா மற்றும் ராஜ்யசபா என இரு அவைகளின் எம்பிக்களும் இதில் வாக்களிக்க உள்ளனர். இதற்கான மாதிரி வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. இந்த சூழலில்தான் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இன்றைய தினம் வாக்குப்பதிவு முடிந்த உடனேயே வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். இந்த தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணன் வெல்லவே வாய்ப்புகள் அதிகம். தற்போதைய சூழலில் ராதாகிருஷ்ணன் நானூற்று முப்பத்தி ஒன்பது எம்பிக்களின் ஆதரவு இருக்கிறது. மறுபுறம் சுதர்சன் ரெட்டிக்கு முன்னூற்று இருபத்தி நான்கு எம்பிக்களின் ஆதரவு மட்டுமே இருக்கிறது. இதனால் சி பி ராதாகிருஷ்ணன் வெல்லவே வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதில் என்டிஏ மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகள் தங்கள் கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களிக்கும். அதே நேரம் இரு கூட்டணியிலும் இடம்பெறாத கட்சிகள் மூன்று கட்சிகளும் ஒவ்வொரு நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. ஆந்திராவில் உள்ள ஜெகன்மோகன் ரெட்டியின் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களிலும் கூட்டணியில் இல்லை என்றாலும் பல சூழல்களில் பாஜகவுக்கே ஜெகன்மோகன் ரெட்டி ஆதரவளித்திருக்கிறார். தெலங்கானாவைச் சேர்ந்த பி ஆர் எஸ் கட்சி இந்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. அதேபோல ஒடிசாவில் இருக்கும் நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜு ஜனதா தளம் கட்சியும் தேர்தலை புறக்கணிக்கிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.